الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن. وقال نبينا صلى الله عليه وسلم الدين والنصيحة أو كما قال عليه الصلاة والسلام. மதிப்பிற்கும் பெருமைக்கும் உரிய உஸ்தாதுனா ஷேகுனா ஹசரத் ஜாமியா ஹசரத் அவர்களின் மீதும், இன்னும் ஒவ்வொரு நாளும் புகாரினுடைய பயானை கேட்கக்கூடிய செவிதாழ்த்தி இங்கும் அமர்ந்தும் வீட்டிலே அமர்ந்தும் அனைத்து இடங்களில் அமர்ந்து கேட்கக்கூடிய அனைவரின் மீதும் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சொந்தங்களே, ஏறத்தாழ புகாரியினுடைய மாதம் தொடங்கி இன்றோடு பதினேழாவது இரவை நம்முடைய உஸ்தாது முன்னிலையில் நிறைவு செய்யப்பட்டது. இன்று ஓதப்பட்ட ஹதீஸ்களை நாம் புரட்டி பார்த்தோமேயானால் போர் சம்பந்தமாக அதிகமான வசனங்கள், அதிகமான ஹதீஸ்கள் இன்று ஓதப்பட்டது. இதிலே ஹைபர் யுத்தத்தை பற்றியும் தபுக் போரை பற்றியும் அதே போன்று ஃபத்தஹே மக்கா இது போன்ற போர்கள் நடந்த அந்த சம்பவம், அந்நேரத்தில் நடந்த நிகழ்வுகளை பற்றி அனைத்து ஹதீதுகளும் ஓதப்ப ஓதப்பட்டது. ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கக்கூடிய நாம் இந்த வரலாற்று செய்திகளை வெறும் கதையாக கேட்டுவிட்டு அதோடு வீட்டுக்கு சென்று தூங்கிவிடாமல் இதிலே கூறப்படக்கூடிய ஒவ்வொரு நாளும் கூறப்படக்கூடிய விஷயங்கள் என்ன, அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு எதை கற்றுக் கொடுக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று இன்னொரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். நாம் எல்லாம் எந்த ஒரு கஷ்டமும் சிரமமும் இல்லாமல் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம், இஸ்லாத்தின் உள்ளாக வந்துவிட்டோம். நமக்கு அந்த கஷ்டம் தெரியவில்லை, அதனுடைய வேதனை அதனுடைய துன்பம் புரியவில்லை.
ஆனால் இதற்காக வேண்டி கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டு ஒவ்வொரு நாளும் கஷ்டத்திலே வாடிய சஹாபிகள் நபிமார்களுக்கு தான் இதனுடைய வேதனை தெரியும். எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இஸ்லாத்தை நாம் அடைந்தோம். பொதுவாக ஒரு பொருளை நாம் அடைகிறோம் என்று சொன்னால், நமக்கு நம்முடைய தந்தை ஒரு பொருளை வாங்கி தராருன்னு சொன்னா நமக்கு எந்த ஒரு கஷ்டமே இல்லாம வாங்கிடுறோம். ஆனால் அதனுடைய கஷ்டம் யாருக்கு தெரியும்? நம்முடைய தந்தைக்கு தெரியும். அதே மாதிரிதான் இஸ்லாமத்தை நம்ம என்ன செஞ்சிட்டோம், எந்த விதமான சிரமமும் இல்லாம நாம் பிறக்கும் பொழுதே ஒரு முஸ்லீமாக, அப்துல்லாவாக, அப்துல் காரியாக, ஷஃபீக்காக, இப்படியாக பல பேர்களாக ஒரு இஸ்லாமிய ஒரு கட்டமைப்புக்குள்ளே நம்ம வந்துவிட்டோம். நமக்கு அதனுடைய கஷ்டங்கள் தெரியவில்லை. அல்லாஹும் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபிகளும் இதற்காக வேண்டி எவ்வளவு பாடுபட்டார்கள் என்று தெரியுமா? எத்தனை போர்கள் நம்ம கற்பனையில படிச்சு பார்க்காத, வாயில சொல்லி பார்க்காத பல போர்களுடைய பேர்கள்லாம் கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்குது. நம்ம ஏதோ அங்க இங்க போய் உட்கார்றப்ப தபூக்கு யுத்தம், பத்ர் யுத்தம், அந்த மாசத்துல பேசப்படக்கூடிய ஒரு சில போர்களைத்தான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இதையும் நாம் கதையாகவே நினைத்து போய்விட்டோம். ஆனால் அதிலே நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் எவ்வளவு கஷ்டமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஒரு தபூக் யுத்தத்தை பற்றி, அதாவது ஹைபர் யுத்தத்தை பற்றி நாம் பார்ப்போம். இந்த யுத்தம் என்பது எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்று சொன்னால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனா மாநகரத்திற்கு சென்று அங்குள்ள மக்களோடு சேர்ந்து இஸ்லாத்தை பரப்பி கொண்டிருந்த நேரத்திலே ரசூலுல்லாஹ் மக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி அங்க எப்படி இருந்துச்சு சொன்னா, மதீனா அங்கு இரண்டு கோத்திரத்தார்கள் சண்டையிட்டு கொண்டிருந்த பொழுது அவர்களுக்கு தீர்ப்பு வழங்குவதற்காக வேண்டி யகூதிகள்தான் முன்னிலையில் இருந்தார்கள். அங்கு உள்ள நீதிபதி யாருங்க? யூதர்கள் தான் எல்லாமே. இப்ப ரசூலுல்லாஹ் அங்க போனாங்க. அங்க உள்ள எல்லா விதமான விஷயங்களையும் புரிந்து கொண்டு அவர்களுக்கு அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் பற்றி உண்டான எல்லா விஷயத்தையும் எத்தி வச்சு அனைத்து மக்களையும் தன் வழிக்கு கொண்டு வந்தார்கள். நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், கவுஸ் ஹஜரஜ் என்ற என்கின்ற இரண்டு கோத்திரத்தாரும் பயங்கரமா சண்டையிட்டாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு மத்தியில ஒரு அழகான தீர்ப்பு வழங்கி அந்த மதீனாவை நல்ல முறையில வழிநடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது யகூதிகள் திட்டமிடுகின்றார்கள், நமது ஊருக்குள்ள வந்து ரசூலுக்கு என்ன ஒரு திண்ணக்கம், இவ்வளவு ஒரு அனைவரையும் அவருக்கு கட்டுப்படவர் ஆக்கிட்டாரு, ஏதாவது பண்ணணுமே, சும்மா விடக்கூடாதே என்கின்ற ஒரு திட்டத்தோடு நபிகளாரை துன்புறுத்த ஆரம்பித்தார்கள். ரசூலுல்லாஹ் வந்து அவங்களுக்கு நிபந்தனையோட தான் மதீனாவில் அந்த யூதர்களை தங்க வச்சாங்க.
என்ன என்ன நிபந்தனை போட்டாங்க? முஸ்லிம்களுக்கு எந்த விதமான தீங்கும் அளிக்கக்கூடாது, இந்த மதீனாவுடைய இராணுவத்துக்காக வேண்டி இராணுவத்துக்கு எதிராக எந்த விதமான உதவியும் நீ செய்யக்கூடாது என்பதாக பல்வேறு நிபந்தனைகளை சொல்லிவிட்டு யூதர்களுக்கு அங்கேயே வசிக்கும்படி ஒரு வாழ்வை அமைத்து கொடுத்தார்கள். ஆனால் அதையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் ரசூலை எப்படியாவது அவரை கொல்ல வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு மீண்டும் மீண்டும் முயற்சித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சமயம் தூங்கிக் கொண்டிருந்த நேரத்திலே அவருடைய கட்டிடத்திற்கு மேலே ஏறி கல்லை வைத்துக் கொள்ள பார்த்தார்கள். பல்வேறு திட்டங்கள். நாம் வாய் வழியாக சும்மா சொல்லிட்டு போயிட்டோம். இன்னைக்கு நம்ம தூங்கும் போது ஒருத்தர் வந்து மேல கல்லை தூக்கி போட்டா எப்படி இருக்கும்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும் அந்த நிலைமையை. அப்ப இதையெல்லாம் பார்த்த நபிகளார், உங்களுக்கு எவ்வளவோ நான் வந்து உபகாரம் செஞ்சேன், எவ்வளவோ உங்களுக்கு நான் என்ன செஞ்சேன், இறக்கப்பட்டேன், இறக்கமே இல்லையடா, நீங்க என்ன செய்யுங்க, இங்க இருந்து போயிருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ கூட எந்த விதமான ஒரு ஆயுதமோ எந்த விதமான ஒரு அடிதடையோடு அவங்கள அனுப்பல. நீங்களா போங்க, போயிருங்க, இங்க இருந்து போயிருங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கிருந்து மதீனாவில நல்ல முறையில ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்துல அந்த யூதர்கள் மதீனாவிற்கு வடக்கே உள்ள ஒரு பகுதியிலே சென்று கூடாரத்தை அமைத்து அங்குதான் ஹைபர் என்கின்ற அந்த கோட்டையை கட்டி அவர்கள் அங்கு அவர்கள் வசித்து வந்தார்கள். சரி, ரசூலை விட்டு பிரிஞ்சு போயிட்டு அப்பவாவது சும்மா இருக்கலாம்ல, பல பல மைல் தூரம் இருந்தாலும் கூட ரசூலை எப்படியாவது என்ன செய்யணும், நோண்டணும், அவங்கள சுரண்டி பார்க்கணும், அவங்கள சும்மா விடக்கூடாது என்கிற எண்ணம். மீண்டும் தூண்டினார்கள் யுத்தத்தை. சும்மா விட மாட்டோம் நாங்க, மக்காவாசி மக்காவினுடைய அங்க வசிக்கக்கூடிய ரசூலுக்கு எதிராக செயல்படக்கூடிய மக்களிடத்திலே நீங்க சும்மா விடாதீங்க ரசூல்லாவை, ஏதாவது பண்ணுங்க, அந்த கூட்டத்தை அழிங்க, இப்படியாக பல்வேறு திட்டங்கள். அல்லாஹ் சும்மா விடுவானா? நம்மளுடைய மதீனாவினுடைய தளபதியான கமாண்டோ ரசூலுக்கு அல்லாஹ் செய்தி அனுப்பிட்டான். இது மாதிரி உன்னை உங்களை என்ன செய்யறான், திரும்பி ஏதாவது பண்றதுக்கு அந்த கூட்டம் என்ன செய்யுதுங்க, தயாராகிக்கிட்டு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த சிந்தனை வந்ததோடு நபிகளார் சஹாபிகளை அழைத்து எல்லோரையும் கூப்பிட்டு சொன்னார்கள், நாளை நாம் ஹைபருக்கு செல்ல போகிறோம். அந்த யுத்தத்திலே அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் அதிகம் பிரியப்படக்கூடிய ஒரு நபரிடத்திலே, இன்னும் அவரும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் பிரியப்படக்கூடிய அந்த நபரிடத்திலே நான் கொடியை கொடுக்க போகிறேன். அவரின் மூலமாக இந்த ஹைபரை நாம் வெல்லப் போகிறோம், வெற்றி சூழப் போகிறோம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். சொன்னதோடு எல்லா சஹாபாக்களுக்கும் என்ன தோணுச்சு, அந்த கொடி நம்ம கையில கிடைச்சிராதா, நமக்கு அந்த கொடி கிடைச்சிராதா?
நாளைக்கு நம்ம பெரிய ஹசரத்து கூட நாளைக்கு காலையில எனக்கு முன்னால யார் வரீங்களோ உங்களுக்கு நான் பத்து கோடி தர்றேன், லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம எல்லாம் என்ன செய்வோம்? ஹசரத்து கையால நான் வாங்க மாட்டேனா, நான் வாங்க மாட்டேனா துடிப்போம்ல. அது மாதிரி இதையும் விட பன்மடங்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கொடியை யாரிடம் கொடுப்பார்கள், யார் அதை பெறுவார் என்கிற ஏக்கத்தோடு இரவெல்லாம் கழித்து விட்டு நாளை வருகின்றார்கள். எல்லோரும் அமர்ந்த பிறகு பெருமானார் கேட்கின்றார்கள், ஐன அலி ரலியல்லாஹு அன்ஹு, எப்பா அலி ரலியல்லாஹு எங்கப்பா அந்த கொடி யாருக்கு? அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு போச்சு. அப்ப என்ன சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஒரு சில நோயால அவங்க என்ன செய்யறாங்க, அவங்க வீட்டுல தங்கி இருக்காங்க, இங்க வரல யார் ரசூலுல்லாஹ், என்ன நோய்? கண்ணில் அவங்களுக்கு ஏதோ ஒரு நோய் இருக்கு யார் ரசூலுல்லாஹ் என்று சொல்கின்றார்கள். அலியை கூப்பிடுங்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய கையிலே அந்த கொடியை கொடுத்தார்கள். அனைத்து விதமான சக்தியையும் எல்லா விதமான ஆற்றலையும் கொண்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கொடியை ஏந்தி கொண்டு கைபரை நோக்கி சென்றார்கள். எந்த அளவிற்கு சொல்லப்படுகிறது என்று சொன்னால், இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு வர்றாங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு கைபரில் உள்ள அந்த யகூதிகள், அந்த யூதர்கள், இந்த மாதிரி ஒரு கூட்டம் நம்மளை நோக்கி வரும், ரசூலுல்லாஹ் எப்படியாவது ஆள் அனுப்புவாங்கன்னு சொல்லிட்டு இங்க ஒரு ஆளை நல்லா தேர்ச்சி பெற்ற ஆளா அவருக்கு நல்லா பயிற்சி கொடுத்து ஒரு நபரை உருவாக்கி வச்சிருக்காங்க. ஹதீஸிலே வருகிறது, ஃபஹரஜ இலைய மர்ஹபுன் வஹுவ யகூல், அவர் பேர் வந்து மர்ஹப். யாரு? அந்த யூதர்களால உருவாக்கப்பட்ட, இஸ்லாத்தை அழிப்பதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட அந்த நபர் பேரு மர்ஹப். அவர் சொல்றாரு, கத அலிமத் ஹைபர் அன்னி மர்ஹபுன், நான் யாருன்னு தெரியுதா உங்களுக்கு? இந்த ஹைபரே எல்லாம் அறிந்திருக்கக்கூடிய மர்ஹப் நான் தான், உங்களுக்கு என்னை பத்தி தெரியாது, நான் தான் மர்ஹப் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்றாரு, ஷக்கஸ் சலாமி பத்தலும் முரஜபுன், படையில் சோதிக்கப்பட்ட வீரன் நான், தேர்ச்சி பெற்றவன், நான் யாருன்னு தெரியுமான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவர் சொல்லி காட்டுறாரு. அப்ப அலி ரலியல்லாஹு நடந்த சம்பவத்தை சொல்றாங்க. கால அலி ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, இது மாதிரி அவன் வந்து பேசிக்கிட்டு இருந்தாப்புல, நான் என்ன செஞ்சேன், ஃபதரபத்துஹு, ஒரு அடியை போட்டேன், புடனைய காட்டி ஒரு அடி. நீ மருகப்புனா நான் அலி ரலியல்லாஹு கூட, நான் யார் சும்மாவா? அப்ப அலி என்ன சொல்றாங்க, ஒரு அடியை போட்டேன், ஃபதரபத்துஹு, அவனை அடித்தேன், ஃபவகஅ கதீலன், அவன் என்ன செஞ்சிட்டான், ஒரு அடியில கீழே வீழ்ந்துட்டான்.
எவ்வளவு ஆற்றல்னு பாருங்க. யூதர்களால் உருவாக்கப்பட்ட அந்த எதிரியை அழிய ஒரே அடிதான், ஆல் குளோஸ். பின்பு இன்னொரு அதிர்ச்சி என்னவென்று சொன்னால், அங்கே கட்டப்பட்டுள்ள ஒரு கதவு, இரும்பினால் காய்ச்சப்பட்டு கட்டப்பட்ட ஒரு கதவு, யாராலையும் நவத்த முடியல, யாராலையும் அசைக்க முடியல. அலி என்ன செஞ்சாங்க, இந்த மருகவே எனக்கு ஒரு ஆள் கிடையாது, இந்த கதவெல்லாம் ஒரு இதா போனாங்க. தன்னுடைய புஜத்தால் அதை இழுத்து சாய்த்து அனைத்து சஹாபிகளையும் உள்ளே போக சொன்னார்கள். இப்ப எவ்வளவு புஜ எவ்வளவு பலத்தோடு இருந்திருப்பார்கள் என்று நாம் பார்க்க வேண்டும். இன்னொரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போர்கள் எல்லாம் நடந்ததற்கு காரணம் என்ன? நம்முடைய பின்வரக்கூடிய சமுதாயம் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்கிற நோக்கம் தானே. ஆனா நம்ம இன்னைக்கு அப்படி இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அல்லாஹ்வுடைய கட்டிடங்களை எத்தனையோ இடங்களிலே இடிக்கப்படுகிறது, அகற்றப்படுகிறது. எதை பற்றி எந்த கவலையும் இல்லை. என்னமோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல நடந்த மாதிரி பாபர் மசூதியினுடைய இடிப்பு என்னமோ அப்ப நடந்த மாதிரி இப்ப வந்து என்ன செய்யறோம், நம்ம எப்பயோ நடந்துச்சு தானே அப்படின்னு இருக்கிறோம். அது எவ்வளவு ஒரு கஷ்டமான விஷயம் என்பதை நாம் யோசிக்க மாட்டோமே. இதே கூட இன்னொரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். யூதர்களுடைய சூழ்ச்சி என்பது சும்மா இல்லை. அப்ப மட்டும்தான் இருந்துச்சு. பத்ரு போர்ல, உஹது போர்ல, தபுக் போர்ல, ஹைபர் போர்ல அப்பதான் இருந்துச்சுன்னு இல்லை, இப்பவும் சூழ்ச்சி இருக்குது. இன்னைக்கு இஸ்ரேல் பாலஸ்தீனத்தை அழிச்சது எப்படி? அதுவும் ஒரு யூதருடைய சூழ்ச்சி தான். அது மட்டும் இல்லை, இன்னொன்று ஒரு விஷயத்தை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று டிசம்பர் ஆறு நமக்கு எல்லாம் தெரியும். ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக நாம் எல்லாம் போராட்டத்தை மேற்கொண்டோம். நாம் எல்லாம் வழி நெடுக நின்று கருப்பு கொடியை உயர்த்தி நாங்கள் நீதிக்காக வேண்டி போராடுவோம் என்று பேசினோம். ஆனால் வருடம் கடக்க கடக்க என்ன ஆகுது? அவ்வளவுதான். டிசம்பர் ஆறா அது ஒரு நாள், ஒரு சில பேர் கூடுவார்கள், அதற்காக வேண்டி போராடுவார்கள், அதே ஸ்டேட்டஸ் போடுவாங்க, அவ்வளவுதான். இதுல யூதருடைய சூழ்ச்சி என்னன்னா, டிசம்பர் ஆறா அன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? இஸ்லாமிய மக்களுடைய சிந்தனையை சிதறடிக்கக்கூடிய ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். அன்னைக்கு நீ என்ன செய்யுங்க, இந்தியா விஎஸ் பாகிஸ்தான் மேட்சை நீ போடு. என்ன செய்ய, இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மேட்சை நீ போடு. அதுல ஒரு சில இளைஞர்கள் எல்லாம் சூழ்ந்து டிசம்பர் ஆறா அன்னைக்கு கொடி தூக்குறதா, இன்னைக்கு மேட்ச் பாக்குறதா, இங்கிட்டு தான் போகணும். நம்ம நமக்கு அந்த நேரத்துல இல்லை, நமக்கு எந்த விதமான இதுவும் தெரியாது. நமக்கு தெரிஞ்சது இந்த இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மேட்சை நம்ம அடிக்கடி பார்ப்போம். இப்படி அந்த அந்த ஒரு காரணத்தை வைத்து இளைஞர்களை எல்லாம் திசை திருப்பி விட்டு எந்த விதமான போராட்டமும் நடத்தப்படக்கூடாது, இதற்காக வேண்டி நியமிக்கப்பட்டதுதான் நேற்று நடந்த இந்தியா விசஸ் பாகிஸ்தான் மேட்ச். சரி, சவுத் ஆப்பிரிக்கா.
அப்ப இதெல்லாம் எல்லாம் யூதர்களுடைய சூழ்ச்சி தான். இஸ்லாம் வளரக்கூடாது, இஸ்லாம் அடிமட்டத்திலே போக வேண்டும், எந்த நேரத்திலையும் இஸ்லாம் முன்வரக்கூடாது. அனைத்து விதமான சூழ்ச்சி நடந்துகிட்டே இருக்குது. நம்ம ஒண்ணுமே இல்லாத எருமை மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி நம்ம அப்படியே போய்கிட்டே இருக்கணும். அப்ப நம்ம யோசிக்கணும், தபூக் யுத்தத்துல பத்ர் யுத்தத்துல எவ்வளவு கஷ்டங்கள் அடைஞ்சாங்க, எவ்வளவு விதமான ரத்தங்களை சிந்தினாங்க. அல்லாஹ் அக்பர், எத்தனையோ சஹாபிகள் கொல்லப்படுகின்ற கொல்லப்பட்டார்கள். இதெல்லாம் எதற்காக வேண்டி? பின்பு வரக்கூடிய சமுதாயம் நல்ல முறையிலே வாழ வேண்டும் என்ற நோக்கம்தான். அந்த யுத்தத்திலே பின்பு என்ன செய்யப்பட்டது? அலி ரலியல்லாஹு அன்ஹு எந்த அளவிற்கு செயல்பட்டார்கள் என்று சொன்னால், அவர்கள் எதிரியை வீழ்த்துவது மட்டும் அவருடைய எண்ணம் இல்லை. அவர்கள் என்ன செய்தார்கள் என்று தெரியுமா? மற்றொரு ஒரு எதிரியை அவர்கள் அடிக்க செல்கின்ற பொழுது அவருடைய கழுத்தை பிடித்து கீழே படுக்கை வைத்து ஹெட்லாக் போட்டு உட்கார வைக்கிறாங்க கீழே. அப்ப அந்த எதிரி என்ன செய்யறாரு? மூஞ்சியில எச்சியை துப்பிடுறாரு. யார் மேல? அலி ரலியல்லாஹு அன்ஹு மேல என்ன செஞ்சுறாரு? மூஞ்சியில எச்சிய துப்பின உடனே அலி ரலியல்லாஹு என்ன செய்யல, மடார்னு ஒரு அடி அடிக்கல, எதுவும் பண்ணல. நம்மளா இருந்தா என் மேல எச்சியை துப்புற, எவ்வளவு இலக்காரம் உனக்கு அப்படின்னு இருப்போம். என்ன செஞ்சாங்க? அலி ரலியல்லாஹு எந்திரிச்சு போயிட்டாங்க. இவருக்கு ஒன்றும் புரியல, என்னடா அடிச்சு நம்மளை கீழே படுக்க வச்சிருக்காரு, நம்மளை குத்த வர்றாரு, நம்ம அவர் மூஞ்சில எச்சியில துப்பிட்டோமே, எதுவும் பண்ணாம போயிட்டாரே அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அவர் போய் கேட்கிறாரு, அலி ரலியல்லாஹு அவங்களை கேட்கிறாரு, ஏன் இப்படி பண்ணீங்க நீங்க அப்படின்னு கேட்கும்போது அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நான் என்னுடைய இஸ்லாத்துக்காக வேண்டி உன்னிடத்துல போர் செய்ய வந்தேன், என்னுடைய மார்க்கத்துக்காக வேண்டி உன்னிடத்துல போர் செய்ய வந்தேன். நீ என் மீது எச்சியை துப்பியதால் அந்த பகை உனக்கும் எனக்கும் உண்டான பகையாக மாறிவிடக்கூடாது. நீ எச்சியை துப்புனா நான் உன்னை அடிச்சேன் அப்படின்னு ஆயிடக்கூடாது. எனது இஸ்லாம் என்னுடைய மார்க்கத்திற்காக வேண்டி இருக்க வேண்டும், அதனால நான் உன்னை விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னதோட அந்த எதிரி என்ன செய்யறாரு? அல்லாஹ் அக்பர், இப்படிப்பட்ட இஸ்லாமா, இப்படிப்பட்ட மார்க்கமா, இவ்வளவு பலம் பொருந்திய அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய எண்ணமா இது, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இப்படியாக பல்வேறு சம்பவங்கள், அனைத்து விதமான போர்களும் நடந்த ஒரே காரணம் இஸ்லாம் முன்னேற வேண்டும், இஸ்லாத்தினுடைய வளர்ச்சி எந்த விதத்திலும் குறைந்து விடக்கூடாது, நமக்கு பின்னால் வரக்கூடிய மக்களிடத்தில் இஸ்லாம் போய் சேர வேண்டும் என்கிற எண்ணம். அந்த எண்ணம் நமக்கு இருக்கிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம இன்னைக்கு அசால்ட்டா பேசிட்டு போயிடும் ஒவ்வொரு போரையும். நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு நம்ம ஒரு பைக்கில் ஒரு நாற்பது முப்பதுல போறோம், போற வழியில ஒரு குறுக்க ஒரு நாய் வந்தா கூட நமக்கு மலக்குல் மௌத்து வந்து வாரியா வரலையான்னு கூப்பிட்டு கூப்பிட்டு போன மாதிரி இருக்கும். மரணத்துடைய பயம் வந்துடும். பத்து பேர்த்துல பேசுவோம், இப்படி போய்கிட்டு இருந்தேன், ஒரு நாய் குறுக்க வந்துருச்சு, கொஞ்ச நேரத்துல கொலையே உதறிடுச்சு, ஒரு நாய் குறுக்கு வந்ததுக்கே மலக்குல் மௌத்து வந்து வர்றியா வரலையான்னு கூப்பிட்ட மாதிரி இருக்குது. அப்ப போர்ல போய் எதிரிகளுக்கு மத்தியில அந்த கத்தியை அந்த ஆயுதங்களை பார்த்து பரவாயில்லை, என்னுடைய ரத்தம் இஸ்லாத்திற்காக வேண்டி சிந்த வேண்டும் என்கிற எண்ணத்தோடு அவர்கள் போர் புரிந்தார்களே, அதையெல்லாம் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பின்பு அலிரலியல்லாஹு மூலமாக அந்த ஹைபருடைய யுத்தம் முடிவுக்கு வந்தது. அவர்கள் வெற்றியை சூடிவிட்டு அனைவரும் வந்தார்கள். இதுல இன்னொரு விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். ரசூலுக்கு என்ன விதமான ஒரு நல்ல நல்லெண்ணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த ஹைபர் யுத்தம் எதற்காக நடந்தது? யூதர்களுடைய சூழ்ச்சிக்காக நடந்தது. அது வெற்றி கொள்ளப்பட்டது. இருந்தாலும் கூட ரசூல் என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? அங்கு உள்ள அந்த மக்களை எல்லாம், அந்த யூதர்களை எல்லாம் அழைத்து, உங்களுக்கு வந்து நீங்க எதுவும் நிராசை அடையாதீங்க, உங்களுக்கு இந்த ஹைபருடைய நிலத்துல நீங்க உங்களுடைய விவசாயத்தை நீங்க என்ன செய்யுங்க, தொடருங்க, இதுல நீங்க விவசாயம் பண்ணுங்க, இதுல வரக்கூடிய அறுவடையை நீங்க செய்யுங்க, அதுல உங்களுக்கு பாதியை எடுத்துக்கோங்க, இஸ்லாமியருக்கு பாதியை கொடுத்துடுங்க. யாருக்கு இந்த எண்ணம் வரும்? யாருக்காவது வருமா? ரசூலுடைய எண்ணத்தை பாருங்கள். தன்னை வீழ்த்த வந்த அந்த எதிரிகளிடத்திலேயும் நற்பண்பு என்றால் நாம் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். நாம் எந்த இடத்திலே இருக்கிறோம், என்ன விதமான தீங்குகளை செய்கிறோம் என்று யோசிக்க வேண்டும். அதற்கு அடுத்தும் கூட திரும்பவும் ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு நடக்குது. ஒரு அந்த பெண்மணி, அங்க யூத பெண்மணி ஜெய்னப் பின்த் ஹாரிஸ் ரதியல்லாஹு ஜெய்னப் பின்த் ஹாரிஸ் என்கிற ஒரு பெண்மணி என்ன செய்றாங்க, யூத பெண்மணி எல்லாம் போர் முடிஞ்ச பிறகு நாங்க நல்லவங்க மாதிரி காட்டிக்கிட்டு ரசூலுல்லாவுக்கு ஒரு ஆட்டு இறைச்சி விருந்து வைக்கிறாங்க. அந்த விருந்துல ரசூலுக்கு என்ன செய்யறாங்க, விஷத்தை கலந்து கொடுக்குறாங்க. அந்த அந்த இறைச்சி ரசூலுக்கு முன்னால வருது. அந்த இறைச்சி துண்டை எடுக்க போகும்போது அந்த இறைச்சி துண்டு சொல்லுது, யார் ரசூலுல்லா அதை சாப்பிடாதீங்க, இதுல விஷம் கலக்கப்பட்டிருக்குது. அல்லாஹ் அக்பர். அப்பவும் கூட ரசூல் என்ன செய்யல, அவ்வளவு உன்னை பண்ணி மன்னிச்சு விட்டுருக்கேன், திரும்பி என் நிலத்துல விவசாயம் பண்ணிக்கன்னு சொல்லியிருக்கேன், உனக்கு அறிவில்லை அப்படிலாம் ரசூல்லா போல, உன்னையும் மன்னிக்கிறேன், நான் என்ன செய்யறேன், உன்னையும் மன்னிச்சிடுறேன், திருந்தி வாழுங்கள், இஸ்லாத்தின் பக்கம் வாருங்கள் என்பதுதான் ரசூலுடைய குணம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலே அந்த விருந்திலே கலந்து கொண்ட ஒரு சஹாபி, பிஷிர் என்கிற ஒரு சஹாபி மரணம் அடைந்தார் என்கிற சம்பவம் நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே போன்று இந்த கரியை சாப்பிட்டதின் காரணத்தில் தான் ரசூலுடைய அந்த மரண வேதனையிலே நபிகளார் சொன்னார்கள், அந்த ஹைபர் யுத்தத்துல ஒரு ஆட்டு இறைச்சி கறியை நான் சாப்பிட்டேனா இல்லையா, அதனுடைய வேதனை இன்று வரையும் எனக்கு இருக்கிறது. இப்ப எவ்வளவு துன்பம், எவ்வளவு கஷ்டம்.
எனவே நாம் யோசிக்க வேண்டும், இஸ்லாத்திற்காக வேண்டி நம்முடைய முன்னோர்கள் எதற்காக வேண்டி போராடினார்கள், எதையெல்லாம் நமக்காக வேண்டி விட்டுக் கொடுத்து சென்றார்கள், அதனுடைய சிந்தனையோடு நாம் வாழ வேண்டும். வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அந்த தோஃபிக்கை தருவானாக. நாள் முழுக்க நமக்காக வேண்டி பாடுபட்ட சஹாபிகளுக்காக வேண்டி நாம் துவா செய்து அவர்களோடு நாளை மறுமையில் இருக்கக்கூடிய அந்த வாய்ப்பை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்துள்ள புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.